வடமாகாணம் தனக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கூட முழுமையா பிரயோசனப்படுத்தவில்லை. அரசாங்கத்துக்கு குறிப்பிட்ட தொகையை மிச்சப்படுத்தி கொடுத்திருக்கின்றதை பார்க்கக்கூடிய இருக்கு. என்னுடைய நண்பர்கள் இலங்கையில அரசு அதிகாரிகளாக வேலை செய்யணும். அவர்களிடம் சில விடயங்களை கேட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். மாகாண சபைகளுக்கு ஒதுக்கப்பட்டது, அதுல எவ்வளவு செலவழிக்கப்பட்டது, எவ்வளவு திருப்பி அனுப்பப்பட்டது என்கின்ற புள்ளி விவரத்தையும் எடுத்திருக்கிறேன். ஒரு ஆண்டுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி அந்த ஆண்டிலேயே செலவு செய்து முடிக்கப்பட வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஆனா சில செயற்பாடுகள், சில திட்டங்கள் ஒரு ஆண்டுக்கு மேலதிகமாக இருக்கலாம். கேள்வி கேட்பது இலகு, ஆனால் கேள்வி கேட்பவர் சரி என்றும் பதில் சொல்ல வேண்டியவர் பிழை விட்டுட்டார் என்றதும் அர்த்தமல்ல. வணக்கம் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த காணொலி அண்மையில யாழ் மாவட்டத்துல நடைபெற்ற டிசிசி மீட்டிங்ல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனால வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள், மற்றது எழுப்பப்பட்ட கேள்விகளால பெரிய அமளிதுமளியே நடந்து முடிஞ்சிருக்குது. இதனால பெரிய ஒரு குழப்பகரமான நிலைமையே காணப்படுது. மக்கள் மத்தியில அரச அதிகாரிகளுடைய திறமை, அவர்களுடைய வினைத்திறனான செயற்பாடுகள் இப்ப ஒரு பேசுபொருளாக அமைஞ்சிருக்குது. அதே நேரத்துல மக்கள் மத்தியிலையும் ஒரு குழப்பமான நிலைமை இருக்குது. இந்த வருடா வருடம் செலவு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அந்தந்த வருடங்களிலேயே செலவு செய்யப்பட வேணுமா? அப்படி செலவு செய்யப்படாவிட்டால் திருப்பி அனுப்பப்பட வேணுமா? திருப்பி அனுப்பப்பட்டால் மீண்டும் அது கிடைக்காதா? இடையில விடப்பட்ட திட்டங்களை முழுமை பெற செய்ய முடியாதா என்கின்ற ஒரு குழப்பமான நிலைமையும் இருக்குது. என்னுடைய நண்பர்கள் இலங்கையில அரசு அதிகாரிகளாக வேலை செய்யணும். அவர்களிடம் சில விடயங்களை கேட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அதே போல இலங்கை மத்திய வங்கியினுடைய இணையதளத்திலையும் கடந்த வருடங்களில் எவ்வளவு தொகைகள் மாகாண சபைகளுக்கு ஒதுக்கப்பட்டது, அதில் எவ்வளவு செலவழிக்கப்பட்டது, எவ்வளவு திருப்பி அனுப்பப்பட்டது என்கின்ற புள்ளி விவரத்தையும் எடுத்திருக்கிறேன். இதை வச்சுக்கொண்டுதான் இந்த காணொலி அமையப்போகுது. முதல்ல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan அர்ச்சுனா வைக்கின்ற குற்றச்சாட்டான கடந்த காலங்களில மத்திய அரசாங்கத்தால மாகாண சபைகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் மக்களுக்கு செலவு செய்யாமல், வினைத்திறனாக செலவு செய்யாமல் திருப்பி அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல 2024ஆம் ஆண்டில கூட கணிசமான தொகைகள் இன்னும் செலவு செய்யப்படவில்லை என்பது அவருடைய குற்றச்சாட்டு. இதுக்கு மத்திய வங்கியினுடைய இணையதளத்தில் இருக்கிற புள்ளி விவரங்களை முதல்ல பார்ப்போம்.
இங்கே நீங்கள் திரையில் காண்கின்ற புள்ளி விவரங்கள் இலங்கை மத்திய வங்கியினுடைய இணையதளத்தில் பெறப்பட்டது. இதில் 9 மாகாணங்களுக்கும் மத்திய அரசாங்கத்தால் எவ்வளவு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு என்ற விடயம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் 2020லிருந்து 21, 22 வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரு பேஜில் 23க்குரியது இருக்குது, அது பின்னர் பார்ப்போம். நொதர்ன் ப்ராவின்ஸ் வடமாகாணத்துக்குரியதை மட்டும் குறித்து காட்டியிருக்கிறேன். இதில் பச்சை கலரில் பாக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது அந்தந்த ஆண்டுகளில் இந்த வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. சிவப்பு கலரில் பாக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது அந்தந்த ஆண்டுகளில் வடமாகாணம் செலவழித்த நிதிகள். ரெண்டுக்கும் இடைப்பட்ட வித்தியாசத்தை தான் அந்த நீலக்கலர் அம்புக்குறியினூடாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படி 2020ஆம் ஆண்டு வடமாகாணம் 2859 மில்லியன் ரூபாக்களை பயன்படுத்தாமல் விட்டிருக்கு. 2021ஆம் ஆண்டு 3470 மில்லியன் ரூபாக்களை பயன்படுத்தாமல் விட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டு 1394 மில்லியன் ரூபாக்களை பயன்படுத்தாமல் விட்டிருக்கு. இது 2023க்கான தகவல். இதன்படி வடமாகாணம் ஒதுக்கப்பட்ட நிதியை விட கூடுதலாக பயன்படுத்தியிருக்குது. அது வடமாகாணம் மட்டுமல்ல, எல்லா மாகாணங்களுமே ஒதுக்கப்பட்ட நிதியை விட கூடுதலான நிதியை பயன்படுத்தியிருக்கு. இதுக்கு காரணம் நாட்டில் ஏற்பட்ட பணவீக்கம் காரணமாக இருக்கலாம்.
இந்த புள்ளி விவரங்களின்படி பார்க்கும்போது 2020ஆம் ஆண்டும் 21ஆம் ஆண்டும் இந்த வடமாகாணமும் மேல் மாகாணமும் தவிர மற்ற மாகாணங்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை மேக்சிமம், அதாவது தங்களால் இயன்ற அளவுக்கு கிட்டத்தட்ட 90% மேலான நிதிகளை மக்களுடைய தேவைக்காக செலவு செஞ்சிருக்கணும். ஆனால் இந்த வடமாகாணமும் மேல் மாகாணமும் அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பின தொகை கூடுதலாகவே இருக்குது மற்ற மாகாணங்களோட ஒப்பிடும்போது. 2022ஆம் ஆண்டு இலங்கையில பொருளாதார சிக்கல் வந்த காலப்பகுதி. இந்த காலப்பகுதி புள்ளி விவரங்களை பார்க்கும்போது எல்லா மாகாணங்களுமே தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிக்கு மேலதிகமாகத்தான் மக்களுக்கு செலவை செஞ்சிருக்குது, அதாவது தங்களுடைய திட்டங்களுக்கு செலவு செஞ்சிருக்குது. ஆனா வடமாகாணம் தனக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கூட முழுமையா பிரயோசனப்படுத்தவில்லை, முழுமையாக செலவு செய்யாமல் அரசாங்கத்துக்கு குறிப்பிட்ட தொகையை மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கின்றதை பார்க்கக்கூடிய இருக்கு. அன்று நடந்த மீட்டிங்கில் கொடுக்கப்பட்ட புள்ளி விவரங்களின்படி 2024ஆம் ஆண்டும் கணிசமான தொகைகள் இன்னும் செலவு செய்ய விடாமல் இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கு இன்னும் ஒரு 15-20 நாட்கள்லான் இருக்குது. அதுக்குள்ள நீங்கள் இதை செலவு செய்வீர்களா என்று கேட்கும்போது அது ஒரு பெரிய விடயம் இல்லை என்ற அடிப்படையில் பதில்கள் வழங்கப்பட்டதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சரி, அடுத்தது வந்து மக்களிடையே இருக்கிற குழப்பம் என்னன்னு சொன்னால், இந்த மாகாண சபைகளுக்கு மத்திய அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அந்தந்த ஆண்டுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அந்தந்த ஆண்டிலேயே பயன்படுத்தி முடிக்கப்பட வேணுமா? அப்படி பயன்படுத்தி முடிக்காட்டி அது திருப்பி அனுப்பப்பட வேண்டுமா? திருப்பி அனுப்பினால் அது மீண்டும் கிடைக்குமா என்றதுதான் ஒரு தெளிவில்லாத நிலைமையாக இருக்குது. இது நான் என்னுடைய நண்பர்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கிறதால சில நண்பர்களிடம் கேட்ட இடத்துல, ஒரு ஆண்டுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி அந்த ஆண்டிலேயே செலவு செய்து முடிக்கப்பட வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஆனால் சில செயற்பாடுகள், சில திட்டங்கள் ஒரு ஆண்டுக்கு மேலதிகமாக இருக்கலாம். சில பில்டிங்கை கட்டுறது, வீட்டு திட்டங்கள், அதெல்லாம் ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட திட்டங்களாக இருக்கும். அப்படியான திட்டங்களை அவர்கள் வந்து கண்டினியூஸ் ஒர்க்குன்னு சொல்லி அவர்கள் திட்டங்களை வந்து முன்மொழியும் போது போடுவினம். அப்படியான திட்டங்களை பொறுத்தவரையில் அடுத்த ஆண்டும் அதனை கண்டினியூ பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை கூட எந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டதோ அந்த ஆண்டின் முடிவில் அந்த முழு நிதியையும் திருப்பி அனுப்பித்தான் அடுத்த ஆண்டு அதை தொடர்வதற்காக ரிக்வெஸ்ட் பண்ணி திருப்பி பெற வேணும். அதே போல சில திட்டங்கள் புறக்காரணிகளால், காலநிலை காரணமாக புறக்காரணிகளால் முடிக்கப்படாமல் போகலாம் ஒரு வருடத்துக்குள்ள. அப்படியான திட்டங்களை கூட அவர்கள் வந்து அந்த காரணங்களை, சரியான காரணங்களை காட்டி மீண்டும் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். சாதாரணமான திட்டங்கள் ஒரு வருடத்துக்கு உட்பட்ட திட்டங்கள் என்னும் போது அந்த திட்டங்கள் அந்த ஆண்டிலேயே முடித்தாக வேணும். அவ்வாறான திட்டங்களை முடிக்காமல் விடும்போது அதற்கான பணத்தை மீண்டும் திருப்பி கேட்க முடியாது. இப்போ பேசிக்காக என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், சரியான ரீசன் இருந்தால் அந்த காசு மீள கிடைக்கும். ஆனால் இதில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இந்த ஒரு ஆண்டுக்கு 500 மில்லியன் ஒதுக்கப்படுதுன்னு சொன்னால் அதில் அது எல்லா திட்டமும், பெரிய திட்டமாக இருக்கலாம், சின்ன திட்டமாக இருக்கலாம், என்ன திட்டமாகவும் இருக்கலாம். 500 மில்லியன் ஒதுக்கப்படுதுன்னு சொன்னால் அதில் ஒரு 300 மில்லியனை நாங்கள் வருட இறுதியில் செலவு செய்தால் 200 மில்லியனை கட்டாயம் திருப்பி அனுப்பியே ஆக வேணும். அதற்கு பிறகுதான் அடுத்த ஆண்டு ரிக்வெஸ்ட் பண்ண வேணும், என்னென்ன திட்டங்கள் நிறைவு செய்யப்படையில என்னென்ன காரணத்துக்காக என்று ரிக்வெஸ்ட் பண்ணும்போது அங்கிருந்து சில திட்டங்களுக்கு கட்டாயம் கொடுப்பினம், சில திட்டங்களுக்கு கொடுக்காம விடலாம். அது அரசாங்கம் எடுக்கின்ற முடிவாக இருக்கும். ஸோ இப்படித்தான் இந்த நடைமுறை இருக்குது. அதனால அந்தந்த ஆண்டுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அந்தந்த ஆண்டிலேயே கட்டாயம் செய்யப்பட வேணும். இருந்தாலும் அதே நேரத்தில் அப்படி செலவு செய்யப்படாமல் விட்டால் அந்த நிதிகள் முழுவதும் மீண்டும் திரைசேரிக்கு அனுப்பப்பட்டுத்தான் மீண்டும் ஒரு வேண்டுகோள் வைத்து அந்த நிதிகள் பெறப்பட்டுத்தான் அந்த திட்டங்களை தொடர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதுதான் நான் அறிஞ்சு கொண்ட விடயங்கள். ஆனால் இதுல சரி எவ்வளவு இருக்குது, பிழை எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. இந்த காணொலியை பார்க்கிற இலங்கையில இருக்கிற அரசு அதிகாரிகள் இதுல ஏதாவது பிழைகள் இருந்தா அல்லது சரியான விடயமா இருந்து ஏதாவது இருக்குமா இருந்தா கொமெண்ட்ஸ்ல போடுங்கோ. ஏனென்றா மக்களுக்கு ஒரு தெளிவூட்டலாக இது கட்டாயம் இருக்க வேணும். அப்படி என்றா சில திட்டங்களை நிறைவு செய்ய முடியாம போனால் அதுக்கான பணத்தை திருப்பி அனுப்பினாலும் பெறக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கையில ஏன் வைத்தியர் எழுப்பின இந்த கேள்வி இந்த அளவுக்கு பரபரப்பாகுது மக்கள் மத்தியில? மக்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறார்கள், இந்த பணங்கள் எல்லாமே செலவு செய்யாமல் திருப்பி அனுப்பப்படுது, மக்களுக்கு பிரயோசனப்படாமல் போகுது, எத்தனையோ பில்லியன் கணக்கில் காசு மத்திய அரசாங்கத்துக்கு திரும்பி போகுது என்று சொல்லி மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இதில் மீண்டும் காசை பெறலாம் என்ற ஒரு விடயம் இருக்குது என்றது அறியக்கூடியதாக இருக்குது.
அதே நேரத்தில் அவர் வைக்கின்ற முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னால், ஏன் உங்களால் அந்தந்த ஆண்டுகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகளை அந்த ஆண்டிலேயே முடிக்க முடியாமல் இருக்கிறது? நீங்கள் அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு இந்த ப்ராஜெக்டுகளை எடுத்துக்கொண்டு போகிறதால அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஒதுக்கப்பட வேண்டிய நிதிகளும் பின்னுக்கே தள்ளப்பட்டு கொண்டு போகிறது. அதனால தான் அங்கே ஒரு வாதத்தையும் வச்சிருந்தார், எந்தெந்த ஆண்டுகளுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒதுக்கப்பட்டது என்றதை தனித்தனியாக போட சொல்லி.
ஆனால் அதுக்கான சரியான பதிலை ஏன் அந்த கூட்டத்தில் இருந்த அதிகாரிகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கலை என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விடயமா இருக்கு. வைத்தியர் ramanathan அர்ச்சுனா வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, நீங்கள் ஏன் இந்த குறிப்பிட்ட ஆண்டுக்கு இவ்வளவு பணத்தை நீங்கள் செலவு செய்கிறீர்கள் இல்லை, இதற்கு காரணம் அரசு அதிகாரிகளுடைய வினைத்திறன் இன்மை என்பதுதான் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. மக்களுடைய ஆதங்கம் என்னன்னு சொன்னா, ஏன் இதுவரை காலமும் இந்த அரசியல்வாதிகள் இந்த கேள்விகளை கேட்கவில்லை? இப்படி கேள்விகளை கேட்கறதுக்கு ஒருத்தன் இருப்பானா இருந்தால் இந்த அரசு அதிகாரிகள் வினைத்திறனாகவும் செயற்பட்டு முழுமையாக இந்த நிதிகளை வந்து மக்களுக்கு பிரயோசனப்படுத்தியிருப்பார்கள். இப்படி திருப்பி அனுப்பப்பட தேவையில்லை என்பது மக்களுடைய ஆதங்கம். அரசாதிகாரிகளுடைய செயற்பாடுகள் கேள்வியை கேட்ட வைத்தியருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் விசாரணை வெளியில அனுப்புங்கன்னது. அதே நேரத்தில் அவருக்கு எதிராகவும் எதிர்ப்பை தெரிவிக்கிற முகமாக கைதட்டி கூச்சலிடுவதனூடாக தாங்கள் பெரிய எதை ஒன்று சாதித்த மாதிரியான தோற்றப்பாட்டை வெளிப்படுத்தினதையும் பார்க்கக்கூடிய இருக்கு. அதே நேரத்தில் கூட்டத்தில் தனிநபர் மீதான தாக்குதலை வைத்தியர் மேற்கொண்டதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது அவர் தவிர்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்றே சொல்லலாம். கடந்த வருடங்களுடைய புள்ளி விவரங்களை பார்க்கும்போது வடமாகாணம் தனக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை திருப்பி மற்ற மாகாணங்களோட ஒப்பிடும்போது கூடுதலாக அனுப்பியிருக்கிறன்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அவர்கள் மீண்டும் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி எடுத்து அதை பயன்படுத்தினார்களா இல்லையான்றது தெரியாது. பட் ஆனால் அந்தந்த ஆண்டுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளில் திருப்பி அனுப்பப்பட்ட நிதிகள் கூட எண்ணும் போதே அங்கே மக்களுக்கான நிதிகள் வினைத்திறனாக பயன்படுத்தப்படவில்லை என்பது தெரிகிறது. மற்ற மாகாணங்களோட ஒப்பிடும்போது மற்ற மாகாணங்களும் நிதிகளை திருப்பி அனுப்பியிருக்குது. ஆனால் ஒப்பீட்டளவில் வடமாகாணம் கூடுதலாக, மேல் மாகாணமும் வடமாகாணமும் கூடுதலாக அனுப்பியிருக்கின்றதை பார்க்கக்கூடிய இருக்கு. இந்த மாதிரியான நிலைமைக்கு காரணம் அரசு அதிகாரிகளுடைய வினைத்திறன் இன்மையா அல்லது அசம்பந்த போக்கா? உண்மையிலேயே வடமாகாணத்தில் வினைத்திறனான அதிகாரிகள் காணப்படுகிறார்கள் என்பது உண்மை. அசம்பந்த போக்கு காரணமா இருக்கலாமா என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னு சொன்னா இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரிகள் செய்கின்ற செயற்பாடுகளை என்ன என்று சொல்லி கேட்கறதுக்கு ஒரு தரம் இருக்கையில. இதுவரை காலமும் எல்லா இந்த மாதிரியான டிசிசி கூட்டங்களுமே வடை, ரோல், பிரியாணி ஓட முடிஞ்சிருக்கே தவிர அதிகாரிகள் கொடுக்கின்ற அறிக்கைகள் விவரங்களை கேட்கறது, அதில் இருக்கிற பிழைகளை சுட்டி காட்டுறது, கேள்விகளை கேட்கறதுக்கு அங்க ஒருத்தருமே இருக்கிறதில்லை. இதனால இந்த விடயங்கள் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதும் இல்லை. இந்த முறை அது வெளியில பூதாகரமா வெளிக்கிட்டதுதான். இது அன்பார்ச்சுனேட்லி அரசு அதிகாரிகளுடைய வினைத்திறன் மீது விழுந்திருக்கு. அது ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கிறது. ஆனா இந்த மாதிரியான கேள்விகளை அந்த காலத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் கேட்டுக்கொண்டு வந்திருந்தா அரசு அதிகாரிகளும் தங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரே என்று சொல்லி இந்த அசமந்த போக்கை விட்டு அவர்களும் இந்த நிதிகளை முழுமையா பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். கேள்வி கேட்பது இலகு, ஆனால் கேள்வி கேட்பவர் சரி என்றும் பதில் சொல்ல வேண்டியவர் பிழை விட்டுட்டார் என்றதும் அர்த்தமல்ல. கேள்வி கேட்கும் போது சரியான பதில்களை கொடுக்க வேண்டியதும் அவர்களுடைய பொறுப்பு. archchunaramanathan, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனால முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளும் கேட்ட கேள்விகளும் சரியானதா என்பதற்கான ஒரு விளக்கமான காணொலியா இது அமைந்திருக்கும்னு நம்புறேன். இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை முன்வையுங்கோ. அர்ச்சுனா ஒரு அசல் கிறுக்கன் என்கின்ற ஒரு காணொலியை நான் முன்னர் பதிவிட்டிருக்கேன். அதை பார்க்காத மக்கள் பாருங்கோ, அதனூடாக அவரை புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். அர்ச்சுனா ஒரு அசல் கிறுக்கன், ஆனா நேர்மையான கிறுக்கன், மக்களுக்கு தேவையான கிறுக்கன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.